அனைவருக்கும் வணக்கம். வலது காலை எடுத்து வச்சு உள்ளவாமா என் மருமகளே என்ற தன் மாமியாரின் பேச்சை கேட்டு தலை குனிந்தவாறே சரி என்றாள் ரேவதி. நிலை வாசற்படியில் மகாலட்சுமியின் அம்சமாக நின்ற ரேவதி அங்கு வைத்திருந்த நெற்கதிர்களின் நிறைகுடமாக இருந்த வெண்கலப்படியை வலது காலால் எட்டி உதைத்துவிட்டு தனது கணவனின் கையை பிடித்தவாறே வாழ்க்கையின் முதல் படியை எடுத்து வைத்தாள். முதல் முறையாக தனது புகுந்த வீட்டிற்குள் வருவதால் இரு கருவிழிகளையும் நாலாபுறமுமாக சுழல விட்டவாறே மாமியாரின் சொற்படி பூஜை அறைக்குள் அழைத்துச் செல்லப்பட்டாள். காமாட்சி விளக்கை ஏற்றி தனது திருமண வாழ்வு நல்ல முறையில் தொடங்க வேண்டுமென மனதில் நினைத்தவள் தன் அருகே இதுவரை துணையாக இருந்த கணவனை தற்பொழுது காணாமலும் தேடினாள். இவள் யாரை தேடுகிறாள் என்பதை புரிந்து கொண்ட நாத்தனார், எங்க அண்ணனுக்கு சாமியெல்லாம் பிடிக்காது என்றவளின் பதில் இவளுக்குள் முளைத்த கேள்வியை மறுகணமே புதைத்தாள். மனதை வெளியே காட்டாமல் வரவழைக்கப்பட்ட சிரிப்புடன் சரிங்க அண்ணி என்றும் கூறினாள். பின்பு பால் பழம் கொடுப்பதற்காக இருவரையும் ஒன்றாக கூட்டத்தில் அமர வைத்தனர். முதலில் தன்னவன் ருசித்தவற்றை உண்பதற்காக ரேவதி நாணத்துடன் காத்திருக்க, அவனோ இயல்பாக பாலையும் பழத்தையும் சாப்பிட்டுவிட்டு மீதியை அவளிடம் கொடுத்தவன் அலுப்பாக இருக்கிறது என்று கூறிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டான். தன்னுள் ஏற்பட்ட ஏமாற்றத்தை முகத்தில் மறைக்காமல் ரேவதியும் வெளிப்படுத்தினாள். ஆனால் சுற்றியிருந்த புகுந்த வீட்டு சொந்தமோ எதையுமே கண்டுகொள்ளாமல் இவளை அழைத்து கொண்டு வேறொரு அறைக்கு சென்று விட்டனர். அங்கு வைத்து ரேவதியிடம், ரேவதி என்ன வேணுமோ கேளு, இதுவும் உன் வீடு தான், கொஞ்ச நேரத்தில் உங்கள் வீட்டு ஆளுங்க எல்லாம் வருவாங்க என்ற சின்ன மாமியார் நாத்தனாரின் கண்ணசைவில் மேலும் பேசத் தொடர்ந்தார். அப்புறம் அத்தை ஒன்று சொல்கிறேன், கல்யாணம் ஆகிட்டா எல்லா பொண்ணுங்களுக்கும் ரெட்ட சோதனை தான் என்ற பேச்சை கேட்டு ரேவதி புரியாமல் முழிக்க, என்ன அப்படி பார்க்குற, புகுந்த வீடு பிறந்த வீடு, அதை தான் நான் அப்படி சொல்கிறேன், இனிமே ரொம்ப கவனமாக இருக்கணும், வீடுன்னு இருந்தால் 1000 இருக்கும், இங்கே நடக்கிறத அங்கே சொல்லக்கூடாது, அங்கே நடக்கிறத இங்கே சொல்லக்கூடாது, படித்த புள்ள பார்த்து நடந்துக்க என சின்ன மாமியார் அறிவுரையை முடிக்க நாத்தனார் தம் பங்கிற்கு வாயை திறந்தாள். என் அண்ணங்கிட்ட பேசுறதை மட்டும் பேசு, கண்டதை பேசி வாங்கி கட்டிக்காத, ஏன் அப்படி பார்க்குற, அதுக்கு கோபம் வந்துச்சுன்னா சாமி ஆடிடும், நாங்கள் எல்லோரும் சொல்லி வச்சிருக்கோம், அவ்வளவுதான் என்றாள். சரி ரெஸ்ட் எடு என இருவருமே இவளை தனியாக விட்டு கிளம்ப ரேவதிக்கோ தலையே சுற்றியது. திருமணம் முன்பு வரை அனைவரின் பேச்சில் தெரிந்த அன்பு இன்று வினோதமாக விளங்கியது. கடவுளே பிடிக்காதவர் எதற்காக கோயிலில் திருமணத்தை நடத்தினார்? மரியாதையாக அழைத்த நாத்தனார் இன்று ஏனோ ஏன் பேச வேண்டும்? தன் அண்ணன் அமைதியின் மறுஉருவம் என்று கூறிய அதே வாய் இன்று கோபக்காரன் என ஏன் தெளிவுபடுத்த வேண்டும்? உண்மையில் இது கனவா இல்லை படிப்பின் தலைகணமா என அவளுக்குள் 1000 கேள்விகள் படையெடுக்க தொடங்கியது.
பொண்ணு பார்க்கும் படலம் நடக்கும்போது மாப்பிள்ளையை பார்த்தது. அப்பொழுது ஒரு கஞ்சாடை மட்டுமே. நிச்சயத்தில் கூட சரியாக முகம் கொடுத்து பேசவே இல்லை. ஏன் என்று கேட்டதற்கு அதிகம் பேசி பழக்கமில்லை என பதிலும் வந்தது. அதன் பிறகு போனில் கூட அதிகம் பேசிக்கொள்ளவும் இல்லை. கல்யாண வேலை என அடுத்த சமாளிப்பு. இன்று தாலி கட்டிய பிறகு என்னை நன்றாக பார்த்து சிரிப்பதை கண்டேன். அது கூட ஆறுதல் எனலாம். ஆனால் பொண்டாட்டி என ஆன பிறகு மேடையில் கூட என்னிடம் பேசவில்லை. இங்குள்ள அனைவரின் பேச்சும் திருமணத்திற்கு முன்பு ஒரு மாதிரியும் பின்பு ஒரு மாதிரியும் இருக்கிறதே. எனக்கு சில ஆசைகள் இருக்காதா? திருமணம் எவ்வளவு பெரிய கனவு ஒரு பெண்ணிற்கு. எனக்கு ஏதோ தவறாகவே தோன்றுகிறது. இது ஒரு கல்யாணம் போல் இல்லை, கண் துடைப்பு போலதான் உள்ளது என ரேவதி இதுவரை நடந்த அனைத்தையுமே ஒரு கோர்வையாக கோர்த்து சிந்தித்து கொண்டு இருந்தாள். சற்று நேரத்தில் ரேவதியின் பிறந்த வீட்டு சொந்தம் சீர் பொருட்களோடு வந்தவர்களை விழுந்து விழுந்து தாங்கினார்கள் புகுந்த வீட்டு சொந்தம். ரேவதியின் புகுந்த வீடு சொந்தம் என்றால் மாமியார், கணவர், நாத்தனார், நாத்தனாரின் கணவன், அவருடைய பிள்ளைகள், சின்ன மாமியார், மாமனார் மற்றும் சில உறவுகள். புது பெண்ணிற்கு உள்ள மனதிற்கு மாறாக குழம்பிய நிலையில் இருந்த ரேவதி தனது அம்மாவை கண்டதும் கண் கலங்கினாள். ரேவதியின் தாயோ தனக்கும் திருமணத்தின் போது ஏற்பட்ட அதே போன்ற பிரிவு வலியை நினைத்துதான் மகள் கண்ணீர் வடிக்கிறாள் என நினைத்து பொதுவாக எல்லா தாய்மார்களுமே திருமணமான பெண்ணிற்கு கூறிய அதே அறிவுரையை கூறி இவளையும் தேற்றினாள். தனது அப்பா உடன் பிறந்தோரின் முகத்தில் தெரிந்த இன்பத்தை கண்டவளுக்கு எந்த கஷ்டத்தையும் ஏற்றுக்கொண்டு வாழதான் வேண்டுமென முடிவும் எடுத்தாள். புகுந்த வீட்டில் முதல் நாள் இரவு கல்யாண பெண்ணோட பிறந்த வீட்டு சொந்தம் சார்பாக யாரும் தங்குவதற்கு முன் வரவில்லை. இதனால் மனதே இல்லாமல் மாமியாரிடம் தன்னுடைய மகளை ஒப்படைத்துவிட்டு ரேவதியின் தாய் கிளம்பும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாள். பிறந்த வீடு சொந்தக்காரர்கள் ரேவதியின் கணவனை காணாமல் தேடியவர்களும் அப்பொழுது வீட்டிற்குள் அமைதியாக நுழைந்தவன் தலையை மட்டும் அசைத்து அனைவரையும் வழி அனுப்பி வைத்தான். பிறந்தது முதல் தனக்கு துணையாக, ஆதரவாக, பலமாக இருந்தவர்களை பிரியும் வழி உயிரே இருந்து மீளுவது போல் இருந்தது ரேவதிக்கு. தங்களோடு என்னையுமே அழைத்து செல்லுங்களேன், உங்களின் நிழலை விட்டு கூட பிரியாத பதரை தனியாக சூரியனுக்கு எதிராக விட்டுச் செல்வது நியாயமா என்ற மனவேதனையில்தான் ரேவதி அழுதே கரைந்தாள். சிறிது நேரத்திலேயே காட்சிகளும் மாறத் தொடங்கியது. அழுபவளை தேற்றி முதல் இரவுக்கு தயாராக்கினர் புகுந்த வீட்டு பெண்கள். சில பேரின் அறிவுரையும் சில பேரின் கிண்டல்களும் அவளை மேலும் காயப்படுத்தியது. அனைத்தையுமே பொறுத்தாள். தன் தாயின் ஒற்றை வார்த்தையான என் வளர்ப்பை தப்பு சொல்லாம என் பெயரை காப்பாத்து என்ற தன் தாய் சொன்னதையும் நினைத்து கொண்டாள். என்ன பிள்ளைகளா, என் மருமகளை அதிகமாக வம்பிழுக்காம போய் சாப்பிடுங்க என கூறிக்கொண்டே கையில் தட்டோடு நுழைந்த மாமியாரோ ரேவதிக்கு உணவை ஊட்டிவிட்டாள். மாமியாரின் இந்த செய்கையில் ரேவதிக்கு உள்ளமே உருகியது. இதுவரை இருந்த குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு அமைதிப்படுத்தி கொண்டாள். நன்றாக அலங்காரம் செய்தவளை வீட்டில் இருந்த பெரியவர்கள் ஆசீர்வாதம் செய்து கையில் பால் செம்போடு அறைக்குள் அனுப்பி வைக்கப்பட்டாள் ரேவதி.
நன்றாக நிமிர்ந்து அறையை பார்வையிட்டாள். குளியலறையில் எழுந்த சத்தத்தை வைத்து கணவன் அங்குதான் உள்ளான் என்பதையும் புரிந்து கொண்டவள் பால் சொம்பை அங்குள்ள மேஜையில் வைத்துவிட்டு கட்டிலில் அமர்ந்தாள். கட்டில் மெத்தை விரிப்பு கூட இவளுக்கு பிடித்த நீல வண்ணத்திலேயே இருந்தது. இவற்றை தனக்காக வாங்கிய தன் குடும்பத்தை நினைத்தும் பெருமை கொண்டாள். நாத்தனார் அறிவுரைப்படி அறையிலிருந்த குத்து விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு புகைத்து கொண்டிருந்த ஊதுபத்தியின் வாசனை பிடிக்காததால் அதனை அணைத்து விட்டாள். திரைப்படத்தில் பார்த்தவாறே பழங்கள் இனிப்பு வகைகளை பார்த்தவளுக்கு தன்னையும் மீறி சிரிப்பு வந்தது. குளியலறை கதவு திறக்கும் சத்தம் கேட்டு மெதுவாக எழுந்து நின்றாள் ரேவதி. உட்கார் உட்கார் என்றவன் இரவு உடைக்கு மாறிவிட்டு தனது கைபேசியை கையில் எடுத்தவாறே மெத்தையின் மறு ஓரத்தில் வந்து படுத்தான். ரேவதிக்கோ என்ன பேசுவது என்று தெரியாமல் பெண்மை என்ற நாணம் மேலோங்க அமைதியாக நின்றாள். அமைதியாக நின்றவளை நோக்கியவன், இன்னைக்கு இருக்க அசதியில இது ஒண்ணுதான் குறைச்சல், நீ படுத்து தூங்கு, நாளைக்கு பார்த்துக்கலாம் என கணவன் கூற இவளுக்கோ எதையோ எதிர்பார்த்து அது பறிக்கப்பட்ட உணர்வே ஏற்பட்டது. குத்து விளக்கோடு அறையின் விளக்கையும் அணைத்துவிட்டு மெத்தையின் ஓரத்தில் படுத்தவள் எதையும் சிந்திக்காது கண்ணயர்ந்தாள். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவளுக்கு கணவனின் தீண்டலில் பதறி எழுந்தாள். பின்பு அவனின் அணைப்பில் இவர்களின் இல்லற வாழ்க்கை தொடங்கியது. விடியற்காலையில் நேற்று முகூர்த்தத்திற்கு வைத்த தொலைபேசி அலாரம் சரியாக இன்று 4 மணிக்கு போல் ஒலித்தது. அச்சச்சோ என்று எழுந்த ரேவதி அதனை அணைத்துவிட்டு படுத்தவளுக்கு அறை கதவு திறந்திருப்பதைக் கண்டு அதிர்ந்தாள். தன் அருகில் இருந்தவனையும் தேட அவனையும் காணாமல் அறையின் விளக்கை ஒளிரவிட்டாள். தனது உடையை சரி செய்தவாறு தன் அறையில் கணவனை காணாமல் கதவருகே நின்றபடியே அறைக்கு வெளியேயும் தேடினாள். கூட்டத்தில் அனைவருமே உறக்கத்தில் இருக்க திறந்திருந்த நிலைவாசல் கதவை கண்டு வெளியே சென்றும் பார்த்தாள். வீட்டிற்கு வெளியேயும் தன்னவனை காணாமல் திரும்பிய ரேவதிக்கு அவனின் தொலைபேசி அழைப்பின் ஒலியானது மாடிப்பக்கம் மெலிதாக கேட்டது. ஓ, காத்து வாங்க சார், மாடிக்கு போயாச்சா என ரேவதி அவனிடம் பேசுவதற்காக மாடிப்படி ஏறியவள் அடுத்த 10 நிமிடத்திலேயே வேக வேகமாக கீழே இறங்கினாள். பேய் அறைந்தது போல வந்தவள் ஏதோ தன் மீது மோதி தடுக்கி விழ போனவளை தாங்கியது ஒரு கரம். யாரென்று நோக்கிய ரேவதியை கையை பிடித்து தரதரவென அறைக்குள் இழுத்துச் சென்ற மாமியார் ஓங்கி அவளின் கன்னத்தில் அறைந்தாள். உன்னை யாரடி மேலே போக சொன்னா என்ற மிரட்டலில் ரேவதி உடைந்தே விட்டாள். இது துரோகம், இதை மறைச்சி கல்யாணம் பண்ணிட்டீங்க, கண்டிப்பாக உங்களை எல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் என்று ரேவதி கோபமாக கத்த அதற்கு பலமாக சிரித்த அவளுடைய மாமியார், அவன் ஆம்பளடி, அதான் மாடி வீட்டுக்காரன் பொண்டாட்டியை வச்சிருக்கான், இதில் என்ன துரோகம் இருக்கு, அவன் சம்பாதிக்கிற காசையெல்லாம் உனக்கு தான், அப்புறம் என்ன கேடு உனக்கு, மூடிட்டு போய் படுடி என்றாள். வெளியில சொன்னா உன் குடும்பமே அசிங்கப்பட்டு நிற்கும், பார்த்துங்கோ என வார்த்தைகளை காரி துப்பிச் சென்ற மாமியாரின் பேச்சில் ரேவதி ஒடுங்கி நின்றாள். மறுநாள் விடியலும் விடிந்தது. தீர்க்கமான ஒரு முடிவொன்றை எடுத்த ரேவதி யாரிடமும் கூறாமல் நேராக மருத்துவமனைக்கு சென்றாள். நேற்று நடந்த முதலிரவு விபத்துக்கு சுவடு ஏதும் தன்னுள் ஏற்படக்கூடாது என்ற முடிவோடு தாலியையும் கலட்டி வைத்துவிட்டு மருத்துவரை நாடினாள்.
இந்த சாக்கடையிலிருந்து தன்னை முழுமையாக சுத்தப்படுத்தி கொண்டு தன் எதிர்காலத்தை நோக்கி தீர்க்கமான ஒரு முடிவுடன் அடுத்த அடியை எடுத்து வைத்தார். ரேவதியுடைய இந்த முடிவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இது சரியான முடிவு தான் அப்படின்னு நினச்சவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.